மொக- மனதை புகவிட்டு ஆத்துன்னு சொல்லிட்டு பீடி எடுத்து சரு சரு சிகரெட் எடுத்து சரு சரு நிக்கலாம். நிறைய மது பழக்கங்கள், கஞ்சான்ட்டு இளைஞர்கள் தவறான பாதையில போய்கிட்டு இருக்காங்க. நாங்களே சில இடத்துக்கு பட்டிமன்றங்கள் நாங்க பேசும்போது அங்க இருக்கக்கூடிய விழா தலைவர் என்ன சொல்லுவாங்கன்னா, தயவு செய்து மேடம் இந்த மாதிரி குடிக்காதீங்கன்னு அட்வைஸ் பண்ணுங்க, இளைஞர்களுக்கு தயவு செய்து சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா புண்பட்ட மனதை புகவிட்டு ஆத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? புகை விட்டு எ- எ- எனக்கு மனசு ஃபீலிங்கா இருக்கு, அதனால நான் சிகரெட் அடிக்கேன், அது அர்த்தம் கிடையாது. புண்பட்ட மனதை வேற எதையாவதுக்குள்ள புகை விட்டு ஆத்து. நல்லா பாட்டு கேளு, நல்லா புத்தகம் படி, நல்லா நல்லா பெரியவங்களுடைய மனதார பேசு. அப்போ உன்னுடைய விஷயத்தை இன்னொரு விஷயக்குள்ள புகுத்தணும். அதுதான் உண்மையான அர்த்தம். புண்பட்ட மனதை புக விட்டு ஆத்து. பெண் புத்தி பின் புத்திம்பாங்க. அவ பின் புத்தி பெண் அப்படி கிடையாதுங்க. பின்னால வரக்கூடியதை முன்னாலேயே யோசித்து செய்பவள் தான் பெண். அதனாலதான் பெண் புத்தி பின் புத்திம்பாங்க. மாமியா உடைத்தா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம்பாங்க. அப்படி கிடையாது. மாமியார் உழைத்தால் மண் மண் குடம், மருமகளும் சேர்ந்து அந்த வீட்டுல உழைக்கிறார்களோ அந்த இடம் வந்து பொன் குடமாக மாறும் அப்படிங்கிறது. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாதே கிடையாதுங்க. நல்லவை ஆவதும் பெண்ணாலே, தீயவை அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொன்னா இதையெல்லாம் நமக்கு எப்ப தெரியும்னா புத்தகங்களை படிக்கும் பொழுது படிக்கும் பொழுதுதான் நல்ல நல்ல விஷயங்கள் எங்களுக்கு புரியும். அக்கா.